திருப்பதியில போய் கோடி கோடியா பணத்தை கொட்டும் சில பெருமாள் பக்தர்களுக்கு தான் இந்த காணொளி சமர்ப்பணம். இந்த காணொளியில நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிலை ஆஹ் மண்ணுல புதைந்த நிலையில காணப்படுது. இது வேற யாரும் இல்லைங்க, பெருமாள் தான். பெருமாளுடைய அழகிய ஒரு திருவுருவம் இந்த மாதிரி சாலையோட ஒரு ஓரத்துல மண்ணுல புதைந்த நிலையில இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு அந்த கையில வந்து அவருடைய ஒரு அந்த ஆஹ் சங்கு மட்டும் தெரியுது. இன்னொரு கை வந்து இதுல வந்து இல்லை. பெருமாள் வந்து எந்த நிலைமையில இருக்காரு அப்படின்றத நீங்க பாருங்க. இது தெரியாம நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நிறைய பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு போய் பணத்தை கொட்டுவோம். ஆனா இந்த மாதிரி ரோட்டு ஓரத்துல நிறைய சிலைகள், நிறைய கோவில்கள்லாம் கேட்பாரற்று இருக்கு. சொல்லப்போனா விருதுநகர் மாவட்டம் முடுக்கன்குளம் அப்படின்ற கிராமத்துல இந்த இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவிலுக்கு வெளியில தான் இந்த பெருமாள் சிலை இருக்குது. ரொம்ப பார்க்கும்போதே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்துல இந்த சிலையை செய்யறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம இந்த மாதிரியான ஒரு சாலையில கேட்பாரற்று தூக்கி போட்டுட்டோம். ஆஹ் தயவு செஞ்சு இந்த மாதிரி சிலைகள் இருக்கு அப்படின்னா அந்த ஊர் மக்கள் தயவு செஞ்சு அந்த சிலைகளை மீட்டு எடுங்க. ஆஹ் இந்த மாதிரி காணொளிகளை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. குறிப்பா இந்த சிவாலயம் கூட அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம் தான். அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.